trichy மாவட்டம் மணப்பாறையில் குடும்ப பிரச்சனையில் மனைவியை தீ வைத்து எரித்து கொன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மரணப்படுக்கையில் மனைவி கொடுத்த பரபரப்பு வாக்குமூலத்தில் கூறியிருப்பது என்ன?
trichy மாவட்டம் மணப்பாறையை அடுத்த மாலை மடைப்பட்டியைச் சேர்ந்த சின்னத்தம்பிக்கு இரண்டு மனைவிகள் உள்ளனர். முதல் மனைவி செல்லம்மாளுக்கும் சின்னத்தம்பிக்கும் இடையே அடிக்கடி குடும்ப சண்டை ஏற்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமையன்று இரவு சின்ன தம்பிக்கும் செல்லம்மாளுக்கும் வாக்குவாதம் முற்றி இருவரும் கைகலப்பில் ஈடுபட்டுள்ளனர். அதன் பின்னர் இருவரும் வழக்கம் போல் உறங்க சென்று விட்டனர். ஆத்திரம் அடங்காத சின்ன தம்பி நள்ளிரவில் எழுந்து செல்லம்மாளின் உடலில் மண்ணெண்ணெயை ஊற்றி தீ வைத்திருக்கிறார். செல்லம்மாளின் அலறல் சத்தம் கேட்டு அருகே இருந்தவர்கள் விரைந்து வந்து தீயை அணைத்து அவரை சிகிச்சைக்காக மணப்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக trichy அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் செல்லம்மாள் சிகிச்சை பலனின்றி நேற்று மாலை உயிரிழந்தார். செல்லம்மாள் மரணப்படுக்கையில் இருந்த நிலையில் தனது கணவர் தன் மீது தீ வைத்த சம்பவத்தை வாக்குமூலமாக கூறியிருக்கிறார். மரணப்படுக்கையில் பெண் அளித்த வாக்குமூலத்தை வைத்து சின்னத்தம்பி மீது கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.